எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை பாடுகள் வந்தாலும் சகித்து கொண்டு வாழும் ஒருவன். வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்று நினைக்கிறவன் ஒருவன். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல பச்சை பசேல் என்று மரங்கள், அழகான வீடுகள். அந்த ஊரில் ஜான் என்று ஒருவன் இருந்தான். வேலைகளை முடிச்சிட்டு வீட்டை நோக்கி ஒரு பயணம். போன வழியில ரொம்ப சோர்ந்து போயிட்டான். கொஞ்ச நேரத்துல ரிலாக்ஸ் ஆயிட்டு மறுபடியும் வீட்டை நோக்கி பயணத்தை பண்ணான். இவன் பேர் தான் ஜான். வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்று நினைக்கிறவன். அவனை நினைச்சு அவன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குதுன்னு நினைச்சு அவன் புலம்பிக் கொண்டு இருக்கிறான். அவன் மனதில் இருக்கும் பாரத்தை எல்லாம் கண்ணாடி பார்த்து அவனே புலம்பிக் கொண்டிருக்கிறான். வாங்க என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.